விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். ஹவுதிகளினுடைய தலைவர் விடுத்திருக்கக்கூடிய விசேட அறிவிப்பில் இப்போது உங்களை நாங்கள் இணைத்துக் கொள்கிறோம்.
வெளிநாட்டில் இருந்து பணம் அனுப்ப விரைவான வழி tap tap send. Australia, UAE, Canada, USA, UK மற்றும் அனைத்து ஐரோப்பிய நாடுகளில் இருந்தும் மொபைல் மூலம் நீங்கள் அனுப்பும் பணத்தை மறுநொடியில் இலங்கையின் வங்கிக் கணக்கில் பெறலாம். மேலதிக கட்டணம் இல்லை. நல்ல எக்ஸ்சேஞ்ச் ரேட். உலகம் முழுவதும் 1 லட்சத்துக்கும் அதிகமான யூசர்களை கொண்ட டேப் டேப் சென்ட் ஆப்பினை இன்று டவுன்லோட் செய்யுங்கள். மேலதிக பண பரிசிலை பெற ப்ரோமோ கோடை பயன்படுத்துங்கள். டப்பென பணம் அனுப்பிட டப்பென ஐடியா டேப் டேப் சென்ட்.
அன்பான நேர்களே, இஸ்ரேல் பலஸ்தீனத்தை தாக்கும் காலப்பகுதியிலே, அதாவது 2023 அக்டோபர் 8ஆம் தேதி இடம்பெற்ற தாக்குதலை தொடர்ந்து ஆரம்பித்த காசா மக்கள் மீதான இனப்படுகொலையை தொடர்ந்து காசா மக்களுக்கு ஆதரவாக செங்கடல் மற்றும் அரபுக்கடல் பிராந்தியத்தில் தொடர் தாக்குதல்களை நடாத்தி வந்த ஹவுதிகள் தற்போது சமாதான ஒப்பந்தம் ஏற்பட்டுள்ள காரணத்தினால் அது பேணப்படும் காலம் வரை தாங்கள் மீண்டும் தாக்குதல்களை நடாத்தப் போவதில்லை என்ற அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் ஹவுதிகளினுடைய தலைவர் மிக முக்கியமான ஒரு கட்டளையை பிறப்பித்திருக்கிறார். அதன் அடிப்படையில் இதன் பிறகு செங்கடல் பிராந்தியத்தில் எந்த ஒரு கப்பல் மீதும் தாங்கள் தாக்குதலை நடாத்தப் போவதில்லை என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே செங்கடல் பிராந்தியத்தில் இஸ்ரேல் துறைமுகங்களோடு தொடர்பினை ஏற்படுத்துகின்ற கப்பலுக்கு தடை விதிக்கப்பட்டிருந்ததுடன் அதனை மீறுகின்ற கப்பல்கள் மீது ஏவுகணைகள், ஆளில்லா ட்ரோன் வழி தாக்குதல்கள் மற்றும் ராக்கெட் தாக்குதல்கள் மற்றும் நீர்வழி நீர்மூழ்கி ஏவுகணை தாக்குதல்கள் என பல்வேறு கட்டங்களூடான தாக்குதல்களை ஹவுதிகள் நடாத்தியிருந்தார்கள். சில போது நேர்முகமாக சென்று கூட தாக்குதல்களை நடாத்தியிருந்தார்கள். பல கப்பல்களை சிறைப்பிடித்திருந்தார்கள். பல கப்பல்களை நீரில் மூழ்கடித்திருந்தார்கள். பல பணைய கைதிகளும் பிடித்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த சூழலிலே இனி மீண்டும் ஒரு முறை பலஸ்தீனில் தாக்குதல் நடாத்தப்படும் வரை தாங்கள் எந்த ஒரு கப்பலையுமே தடுத்து நிறுத்தப் போவதில்லை என்ற அறிவிப்பை அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். அமெரிக்க ஜனாதிபதி பெரும்பாலும் நாளை அல்லது நாளை மறுதினம் இஸ்ரேலுக்கு வருவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையிலே நாளை காலை அல்லது அதிகாலை வேளையில் பெரும்பாலும் இஸ்ரேலினுடைய தடுத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பணைய கைதிகள் ஹமாஸால் விடுவிக்கப்படுவார்கள் என்று தெரிவிக்கப்படுகிறது. காசாவினுடைய எல்லையில் இப்போது மக்கள் கூடியிருக்கிறார்கள் பணைய கைதிகளை வரவேற்பதற்காக. இங்கிருந்து பணைய கைதிகள் அங்கு சென்றவுடன் அங்கிருந்து பணைய கைதிகள் இங்கு வருவார்கள். அதனைத் தொடர்ந்து ஏற்கனவே இப்போது 58% காசாவினுடைய பகுதி, அதாவது காசாவிலிருந்து மஞ்சள் வலயத்திற்கு தான் இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் வெளியேறி இருக்கிறார்கள். ஒட்டுமொத்த காசாவிலிருந்தும் இன்னும் வெளியேறவில்லை. அந்த மஞ்சள் வலயத்தில் தான் அவர்கள் தங்கியிருக்கிறார்கள். ஆகவே தற்போது கூட காசாவிலே 58% நிலப்பரப்பு இஸ்ரேல் இராணுவத்தினரால் தான் ஆளப்படுகிறது என்பதை நாங்கள் இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்த வேண்டும். குறிப்பாக ஹவுதிகளினுடைய இந்த அறிவிப்பு வெளியானது என்பது அமெரிக்கா, இஸ்ரேல் போன்ற நாடுகளுக்கு சற்றே இனி கொஞ்சம் நெருக்கடிகளிலிருந்து மீள்வதற்கான வாய்ப்புகளை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஹவுதிகளினுடைய தாக்குதல்களை பற்றி நாங்கள் பார்க்கின்ற போது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், ஏற்கனவே எய்லட் துறைமுகம் முற்றுமுழுதாக நிரந்தரமாகவே கைவிடப்பட்டு மூடப்பட்டது. மிகப்பெரிய ஒரு துறைமுகம், அந்த அளவுக்கு கொடூரமான தாக்குதல்களாக இருந்தது. பல்வேறு துறைமுகங்கள், நகரங்கள் தாக்குதலுக்கு உட்படுத்தப்பட்டன, தீக்கிரையாக்கப்பட்டன. குறிப்பாக ஹவுதிகளினுடைய மிகப்பெரிய தாக்குதல் என்பது பல கப்பல்களினுடைய தீக்கிரையாக்கலில் இருந்தது. அவ்வப்போது நாங்கள் தெரிவித்திருந்தோம், ஹமாஸ் தாக்குதலை நடாத்துவதை விட ஹவுதிகளின் தாக்குதல் தான் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு ஏற்படுத்தி விட்டிருந்தது. அந்த அளவு பெரிய தாக்குதல்கள். இனி அடுத்து இஸ்ரேல் மற்றொரு மீறல் செய்யாதவரை இனி அவர்கள் தாக்குதலை நடாத்த மாட்டார்கள் என்று உறுதியளித்திருக்கிறார்கள். எனவே இனி செங்கடல் மற்றும் அதாவது மிக முக்கியமாக அந்த பகுதிகளூடான வணிக கப்பல்களுக்கு இனிமேல் தடைகள் இன்றி பயணிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் சுயஸ் கால்வாயை தவிர்த்து உலகத்தின் மாற்று வழியை பயன்படுத்துகின்ற போது உலக பொருளாதாரம் மிக பின்தங்கிய நிலைக்கு சென்றது. இனி அது மாற்றம் வரும். பெரும்பாலும் உலகிலே எண்ணெய் விலை குறைவதற்கான வாய்ப்புகள் இதன் மூலம் ஏற்பட இருக்கிறது என்ற நல்ல செய்திகள் எல்லாம் தெரிகிறது. அவை பொறுத்திருந்து பார்க்கலாம் எது எப்படி இடம்பெறப் போகிறது என்பது தொடர்பிலே. தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.